R S infotainment Elred Kumar தயாரிப்பில் விஜய் சேதுபதி சூரி இணைந்து நடிக்கும் விடுதலை பார்ட் டூ டிசம்பர் இருபது முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
நீங்கள் ரோடு போடுறதுக்காக வாங்கின இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்லுங்க சார். இப்படி திரும்புங்க மாணிக்கம், இப்படி திரும்புங்க. நீங்கள் வீடியோ கட்டி திரும்புங்க சார். நான் கேட்குறேன்ல, உங்களுக்கு காது கேட்குதா? கேட்ட போய் போடுறா, கேட்ட போய் போலீஸ் வருது.
சார் நான் சார் சொன்னா
இது பாருங்க,
tirupattur மாவட்டம் நாட்றம்பள்ளிக்கு அருகே உள்ள சொரக்காயல் நத்தம் பகுதியைச் சேர்ந்தவர் முப்பத்தி இரண்டு வயதான ரஜினி. இவருக்கு நத்தம் பகுதியில் சொந்தமாக வீடு மற்றும் நிலம் உள்ளது. நீண்ட காலமாக இந்த பகுதியில் பாதை சரியாக இல்லாததால் பாதை வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என tirupattur மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்துள்ளார். அதன் பேரில் சொரக்காயனல் நத்தம் கிராம நிர்வாக அலுவலரான மாணிக்கம் என்பவர் ரஜினியை அழைத்து விசாரித்துள்ளார். அப்போது ரஜினியிடம் டீல் பேசிய VAO மாணிக்கம் அரசு புறம்போக்கு நிலத்தில் பாதை ஏற்படுத்தி தருவதாக கூறியுள்ளார். இதற்காக கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு ஆசிரியர் சிவாஜி என்பவர் மூலமாக ரஜினியிடம் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கியிருக்கிறார் மாணிக்கம். ஆனால் அவர் சொன்னபடி ரஜினியின் நிலத்திற்கு பாதை ஏற்படுத்தி தராமல் காலம் தாழ்த்தி வந்ததாக சொல்லப்படுகிறது. லஞ்சம் வாங்கிய VAO மாணிக்கம் கடந்த எட்டாம் தேதி சொரக்காயல் நத்தம் கிராமத்தில் இருந்து பெருமாப்பட்டு கிராமத்திற்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இதையறிந்த ரஜினி நாற்றம்பள்ளியில் உள்ள ஆசிரியர் சிவாஜி வீட்டிற்கு மாணிக்கத்தை அழைத்து சென்றுள்ளார். மாணிக்கத்தின் செயலால் கோபமடைந்த சிவாஜி, என்கிட்ட ரோடு போடுறதுக்கு காசு வாங்கின, இப்ப வரைக்கும் ரோடு போடல, நீ டிரான்ஸ்பர் வாங்கிட்டு போனது கூட யாருக்கும் சொல்லல, நாங்க உன்னை எவ்வளவோ நம்பணும், ஆனா நீ செஞ்ச துரோகத்தை மறக்கவே முடியாது, என்கிட்ட இருந்து வாங்கின இருபத்தஞ்சு ரூபாய் பணத்தை மரியாதை கொடுத்துடு, இல்லைன்னா இப்பவே லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு போன் பண்ணுவோம் என VAO மாணிக்கத்தை மிரட்டி உள்ளனர். இதனால் பயந்து போன மாணிக்கம் ஆசிரியர் சிவாஜியின் காலில் விழுந்து கெஞ்சினார். என தயவு செய்து மன்னிச்சிடுங்க, உங்களோட பணத்தை ஒரு பத்து நிமிஷத்துல ஏற்பாடு செஞ்சு கொடுக்கிற என கூறி அவருடைய காலில் விழுந்து கண்ணீர் வடித்தார். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளாத ஆசிரியர் VAO மாணிக்கத்திடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதற்கிடையில் ஆசிரியர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கும் கிராம நிர்வாக அலுவலரின் வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு சொரக்காயல் நத்தம் VAO ராமகிருஷ்ணன் லஞ்சம் வாங்கியதாக வீடியோ வெளியான நிலையில் இதற்கு முன்பே அதே பகுதியில் வேலை செய்த மாணிக்கத்தின் லஞ்ச வீடியோ வெளியாகியுள்ளது. ஒரே இடத்தில் வேலை செய்த கிராம நிர்வாக அலுவலர்களின் லஞ்ச வீடியோக்கள் வெளியாகி இருப்பதால் இவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
நீங்கள் ரோடு போடுறதுக்காக வாங்கின இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் எப்போ கொடுப்பீங்க?
ஏம்மா ஃபோன் தான் எடும்மா சீக்கிரம்.
நீங்கள் சொல்லுங்கள் சார். இப்போ நீங்கள் ரோடு போடுறதுக்கு வாங்கின இருபத்தஞ்சாயிரம் ரூபாயை ரஜினி கிட்ட நீங்கள் ரோடு போடல, நீங்கள் லஞ்சமாக வாங்கிக்கினீங்க, அந்த காசை திருப்பி கொடுக்கல, நீங்கள் சொல்லாமல் கொள்ளாமல் டிரான்ஸ்ஃபரில் போயிட்டீங்க, அந்த செய்தியும் சொல்லலை. சொல்லுங்க சார். இப்படி திரும்புங்க மாணிக்கம், இப்படி திரும்புங்க. நீங்கள் வீடியோ கட்டி திரும்புங்க, வீடியோ கட்டி திரும்புங்க. நீங்கள் அந்த பணத்தை எப்போ கொடுக்குறீங்க சொல்லுங்க சார். இப்போ நான் கேட்குறேன்ல, அந்த பணத்தை எப்போ கொடுக்குறீங்க சொல்லுங்க. அந்த பணத்தை எப்போ கொடுக்குறீங்க சொல்லுங்க. சொல்றீங்களா? விஜிலன்ஸை வர வைக்கட்டுமா சார்? நான் கேட்குறேன்ல, உங்களுக்கு காது கேட்குதா? பணத்தை நீ வாங்கிக்க, லஞ்சமாக வாங்கிக்கிற பணத்தை எப்போ கொடுக்குறீங்க சொல்லுங்க. சொல்லுங்க சார், எப்போ கொடுக்குறீங்க சொல்லுங்க. வாய் திறந்து சொல்லுங்க சார்.
சார் நான் சார்
நீ துரோகம் கேட்ட போய் போடுறா, கேட்ட போய் போலீஸ் வருது.
ஓகே சார். சார் சொன்னால் கேளு சார்.
இந்த பாருங்க, நீங்கள் உட்காருங்க, அதெல்லாம் வேணாம், நீங்கள் உட்காருங்க
சார் சொன்னால் கேளு சார். சார் பத்து நிமிஷம் இல்லை சார். சார் பத்து நிமிஷம் சார், பத்து நிமிஷம் சார், எனக்கு பத்து நிமிஷம் எனக்கு போதும் சார்.
சார். நீங்கள் உட்காருங்க, நீங்கள் உட்காருங்க, உட்காருங்க நீங்கள்.
சார் பத்து நிமிஷம் சார் எனக்கு போதும்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.